கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகள் அதிகாரம் 18 வசனம் 21. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நாம் பேசுகிற வார்த்தை ஒரு விதையைப் போல இருக்கிறது. நாம் என்ன வார்த்தையை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு அறுவடையாக வரும். நிறைய பேர் தங்கள் வாழ்நாட்களில் தீமைகளை பேசிவிட்டு எனக்கு ஏன் நன்மைகளே நடக்கவில்லை என்று கேட்கிறார்கள். வெற்றியும் வாழ்வும் உங்கள் நாவில் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் சொன்னபடி ஆகும் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு முன்பாக நின்றாலும் சூழ்நிலையை பேசாமல் கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சங்கீதம் 23 முழுவதையும் உங்கள் வாழ்க்கையின் மீது பேசுங்கள். அப்படி ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை பேச பேச நீங்கள் சிங்காசனத்தில் அமருவது நிச்சயம். விசுவாசமாய் வாழ்வோம், கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்திடுவார். விசுவாசமாய் வாழ்வோம், கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்திடுவார், அற்புதம் செய்திடுவார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.